இந்த வீடியோல கிரீன்லாண்டை பத்தி பார்த்துடலாம். இந்த greenland வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனடா. இது எல்லாமே நீங்க என்ன செய்யணும்னா உலக உருண்டையில நார்தர்ன் ஹெமிஸ்பியருக்கு போயிடுங்க. அதே மாதிரி அட்லாண்டிக் ஓஷனுக்கு வந்துடுங்க. இது கொஞ்சம் ஜியாகிரபி. அந்த அட்லாண்டிக் ஓஷன்லேயும் கொஞ்சம் நார்த் சைடு போனீங்கன்னாக்க நார்த் சீனே இருக்கும், யூரோப் சைடு இருக்கும் நார்த் சீனு. இந்த பக்கம் அட்லாண்டிக் ஓஷனுடைய நார்த் ஏரியா அந்த இது இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க அந்த மேப் இப்படி வச்சு பார்க்கும்போது லெஃப்ட் சைடு வந்து உங்களுக்கு கனடா இருக்கும், ரைட் சைடு வந்து யூரோப் இருக்கும். அதுக்கு நடுவில் இந்த greenland இருக்கு. இதை இது வந்து
இந்த greenland ஆர்டிக் ஓஷன் மற்றும் ஆர்டிக் சர்க்கிள் அதை ஒட்டி இருக்கு, ஆனால் அதுக்கு கீழே இருக்கு.
நீங்க பாத்தீங்கன்னாக்கா அது உலக உருண்டையா இருக்கிறதுனால அப்படியே ஒரு மாதிரி படர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். பாத்தீங்கன்னா அது சைஸ்ல பாத்தீங்கன்னா இந்தியாவை விட பெருசா இருக்கும். இந்தியாவை விட ஒரு இரண்டு மடங்கு கம்மி தான் அது. ஓகே, அதாவது இந்தியா வந்து ஒரு முப்பத்தி மூணு லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இல்லை பதினேழு பதினெட்டு லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். ஆனால் பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே நூற்றி நம்ப நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. இப்போ அங்கே வந்து ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியமில் எவ்வளோ பேர் உட்காருவாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஐம்பது அறுபதாயிரம் பேர், அவ்வளோதான் அங்கே பாப்புலேஷன். ஒன்றும் பாப்புலேஷன் எவ்வளோ பெரிய ஏரியா, எவ்வளோ பெரிய பாப்புலேஷன், சின்ன பாப்புலேஷன். இங்கே வந்து இந்தியா ஏரியா அதனுடைய பாப்புலேஷன் கன் கம்பேர் பண்ணிங்கன்னா பாப்புலேஷன் டென்சிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது. எதனால இந்த மாதிரி அங்கே பாப்புலேஷன் இல்லை அப்படின்னு முன்னாடி இதனுடைய சின்ன ஹிஸ்ட்ரி ஒன்று. அதாவது இந்த greenland வந்து டென்மார்க் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய capital Copenhagen, north west Europe. Okay, அந்த அரசர் தான் இந்த கிரீன்லாண்டை முத முதல்ல கண்டுபிடிச்சு. அப்பெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொல்றது ஆயிரத்தி ஐநூறு நானூறுகளில். அப்போ வந்து இவங்க வந்து கப்பலில் வந்து புதுசு புதுசாக நாடு கண்டுபிடிக்கிறதுக்காக போயிட்டே இருந்தாங்க. அப்படி வந்தது தான் கொலம்பஸ், இப்போ வாஸ்கோடகாமா, இதெல்லாம் அந்த வரிசையில தான் இதுவும் வருது. அது மாதிரி கண்டுபிடிச்சதுல அந்த அரசர் என்ன பண்ணிட்டாரு, அங்கே போய் பார்த்தா தான் தெரிஞ்சது இது ஒரே full and full full and full பனி பிரதேசமா இருக்கு, அப்படியே ஃப்ரீசிங் டெம்பரேச்சர் தான், அப்படி எப்பவுமே ஜீரோ டிகிரி அந்த மாதிரி ஒரு லெவல்ல தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் அவருக்கு என்ன ஆசை அப்படின்னா அந்த நாட்டை தன்னுடைய தான் பிடிச்சி வச்சுக்கிட்டு தன்னுடைய மக்களை அங்கே அனுப்பணுங்கிறதுக்காக அதை வந்து கிரீன்லாண்டுன்னு அனௌன்ஸ் பண்ணாரு. ஐஸ்லாண்டுன்னு சொல்லியிருந்தா வந்துருக்கு. ஐஸ்லாண்டு இன்னொன்று இருக்கு, ஐஸ்லாண்ட்னு ஒரு கண்ட்ரி இருக்கு. அதை வந்து தன்னுடைய நாட்டில் வந்து greenland ரொம்ப பச்சை பசேர்னு என்ன பண்ணாரு, கப்பல் கப்பலா மக்களை ஏத்தி அங்க போய் இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. அவங்க வந்து பார்த்தா தான் தெரியுது இது கிரீன் கிடையாது, இது ஒயிட் லேண்ட் அப்படின்ற மாதிரி ஆச்சு. ஸ்கின் கலர் இல்லை, பனியோட கலர் ஒயிட் லேண்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த greenland பல காலம் வரைக்கும் வந்து டென்மார்க்கு கீழே தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க மக்கள் ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போராடி போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஏழு நினைக்கிறேன் அந்த பீரியட்ல வந்து இவங்களுக்கு வந்து டேனிஷ் அட்டானமஸ் டெரிட்டரி அப்படிங்கிற ஒரு தகுதியை கொடுத்துட்டாங்க. கில் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஃப்ரீடம் மாதிரி தான் அது. அது உடனே அங்கே எலெக்ஷன் வச்சாங்க. ஐம்பதாயிரம் பேர்ல என்ன, அதாவது பிரைம் மினிஸ்டர் ஒருத்தர் இருக்காரு, மியூட் எகேட் அப்படின்னு ஒருத்தர். இந்த ஐம்பதாயிரம் பேரை வச்சு மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கிரீன் கிரீன்லாண்ட்ல வந்து இன்ஹாபிட்டன்ட் ஏன் குறைச்சலுங்க இன்னொரு காரணம் என்ன அப்படின்னாக்கா, அது வந்து இந்த சோலார் டே அண்ட் சோலார் நைட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது அது இந்த உங்களுக்கு தெரியும், பூமி உருண்டை வந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ டிகிரி இப்படி சாஞ்சு தான் இருக்கு, அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு இல்லையா? அது என்ன ஆகும், அந்த சனுக்கு நியரா வரும்போது தான் அங்க வந்து உங்களுக்கு சன்லைட் இருக்கும். மூணு மாசத்துக்கு டே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சன்லைட் இருக்கும். அதே மாதிரி போனதுக்கு அப்புறம் சோலார் நைட் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், அது வந்து மூணு மாசத்துக்கு நைட்டாவே இருக்கும், இருட்டாவே இருக்கும். அதை அதை எப்படி சமாளிச்சு பண்ண வேண்டியதான். இதனுடைய இந்த கிரீன்லாண்டுடைய கேபிட்டல் நீங்க போய் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் சிட்டி, அது சும்மா சொல்லக்கூடாது, நல்லா அருமையான சிட்டி, விளக்குகளுக்கெல்லாம் போட்டு பிரமாதமா இலுமினேஷனோட பாத்தீங்கன்னா ரொம்ப ஜோரா இருக்கும். என்யூயூகே நூக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இது வந்து கிரீன்லாண்டுக்கு சதர்ன் பார்ட்ல இந்த டிப்ல கிட்டத்தட்ட அந்த டிப் அதுகிட்ட தான் இருக்கு அந்த கேபிட்டல். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, trump வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, Nuuk Nuuk is closer to New York than Copenhagen அப்படின்னாரு. கோப்பன்ஹேகன் வந்து டென்மார்க்குடைய கேபிட்டல். ஸோ நூக் வந்து நியூயார்க்கு பக்கம் தான் இருக்கு, ஆனா கோப்பன்ஹேகன் ரொம்ப தூரம் இருக்கு. அதுக்கு அர்த்தம் வந்து அவர் அந்த கிரீன்லாண்டை எடுத்துக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பேசியிருக்காருன்னு அர்த்தம். அதாவது நீங்க நீங்களா கொடுங்க, அப்படி கொடுக்கலன்னா நான் எக்கனாமிக் சாங்ஷன் போடுவேன். யார் மேல? இந்த ஐம்பதாயிரம் பேர் இல்லையா? இல்ல, டென்மார்க் மேல போடுவார் அவர். இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, டென்மார்க்கும் வந்து நேட்டோ கண்ட்ரி, அமெரிக்காவுடைய அந்த குழுமத்துல நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன்ல டென்மார்க்கும் மெம்பர். இவங்க வந்து பயந்துட்டாங்க, என்னடா இது சும்மா தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான் அந்த ஆள் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி வந்து டென்மார்க்கினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து மெட் ஃப்ரெடரிக்சன் அப்படிங்கிற அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நீங்க வந்து ரொம்ப சீரியஸான மெஷர்லாம் எதுவும் எடுக்காதீங்க, நடவடிக்கையெல்லாம் வாங்க நம்ம உட்காந்து பேசுவோம், நான் கோஆப்ரேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. கோஆப்ரேட் பண்றேன் அப்படின்னு சொன்னாலே சரண்டர் தான். சரி நீங்க கிரீன்லாண்டை எடுத்துக்கங்கன்னு இன்டைரக்டா சொல்ற மாதிரி தான் ஆகுது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அங்க எல்லாம் வச்சுக்கோங்க, செய்யுங்க, போங்க வாங்க, ஆனா எங்களுக்கும் அங்க ஒரு பங்கு இருக்கிற மாதிரி பாத்துக்கங்கிற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்ச உடனே இந்த கிரீன்லாண்ட்ல இருக்கிற மக்கள் வந்து neither America nor Denmark, we want to be Greenlandic அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சு இப்ப முன்னெடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா அது எடுபடாது, ஏன்னா ஐம்பதாயிரம் பேரை வச்சுக்கிட்டு என்ன பண்றோம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கிரீன்லாண்ட்ல என்னென்ன வசதிகள் இருக்கு, அமெரிக்கா அங்க இப்ப ஆல்ரெடி என்னென்னலாம் அனுபவிச்சுட்டு வராங்க அதை பார்க்கலாம். கிரீன்லாண்ட்ல ஒன்றும் பெரிய இது கிடையாது. அங்க வந்து என்னன்னா ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் நிறைய டெபாசிட் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணல, எடுக்கவும் இல்லை, எக்ஸ்ப்ளோரேஷன் அண்ட் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணல, ஆனா கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப சும்மா இருப்பாங்களா அமெரிக்கன்ஸ்? எந்த நாட்டிலையுமே எண்ணெய் வளம் இருந்ததுன்னா அந்த நாட்டை உடனே அவங்க பிடிச்சிட மாட்டாங்களா? செஞ்சுட்டாங்க. அது அதுக்கு தான் இப்ப இந்த முன்னேற்பாடு நடந்துட்டு. சரி, இதை தவிர என்ன இருக்குன்னா நீங்க பாருங்க, லித்தியம் எதுக்கு யூஸ் ஆகுது? பேட்டரி. அதுவும் இவில, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்ல இருக்கிற பேட்டரி. ஸோ இதுல யார் கனெக்டடா இருப்பாங்க? இன்னைக்கு உலகத்துல நம்பர் ஒன் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் யார் மேனுஃபேக்சர் பண்ணி வித்துட்டு இருக்காங்க, நல்லா அருமையான வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லி சொல்லி டெஸ்லா. டெஸ்லா யாரோடது? எலான் மஸ்கோடது. எலான் மஸ்க் யாருக்கு ஃப்ரெண்டு? ட்ரம்ப்போட friend. So connect the dots please. So lithium, battery, electric vehicle, Tesla, Elon Musk, Trump. I think இப்போ நீங்க ஈஸியாக அதை கனெக்ட். அவர் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காரு. காமிச்ச உடனே இதை ஒரு பக்கம். ஸோ இதை தவிர அங்கே சீ ஃபுட் எக்ஸ்போர்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. இந்த சீல் அந்த மாதிரி நிறைய வகையான சீல் அதெல்லாம் நிறைய. ஸோ முக்கியமான பல விஷயங்கள், அதாவது ஆயில் அண்ட் கேஸு, அதுக்கப்புறம் லித்தியம், இதை தவிர பல மினரல்களும் இருக்கு. யுரேனியம் கூட இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இது எல்லாமே அமெரிக்காவுக்கு தேவை. ஸோ அதனால டென்மார்க் வந்து அமெரிக்காவை எதிர்த்து நிற்க முடியாது, அது ஒரு சின்ன நாடு. அதனால அந்த பிரைம் மினிஸ்டர் வந்து மெட் அவங்க வந்து இது மாதிரி சொல்லி வச்சிருக்காங்க. ஓகே, ரைட், முடிஞ்சுது. இப்போ கொஞ்சம் பேக்ரவுண்ட் போவோம். இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா இந்த கிரீன்லாண்டில் அமெரிக்கா ஏற்கனவே ஒரு ஏர் ஸ்ட்ரிப் வச்சிருக்காங்க, அதாவது ஏர் பேஸ். எப்படி இங்க பங்களாதேஷ்ல சென்ட் மார்டின் ஐலாண்ட்ஸ்ல ஏர் பேஸ் வேணும், நேவல் பேஸ் வேணும்னு கேட்காங்களோ, கிரீன்லாண்ட்ல அப்பவே வச்சுட்டாங்க. இரண்டாம் உலக போரும் போதே வச்சுட்டாங்க. அதை அப்படியே அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க, அங்கேயே தான் இருக்காங்க. அந்த அது அமெரிக்காவினுடைய ஏர்ஃபோர்ஸினுடைய சோல்ஜர்ஸ், ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் அங்க இருக்காங்க. இதுக்கு அப்புறமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப சமீபத்துல வந்து அதை இன்னும் நிறைய விரிவுபடுத்தணும், மிலிட்டரி பிரசன்ஸ் இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்னு. எதுக்காக அதிகப்படுத்தணும் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா, இந்த கிரீன்லாண்டுக்கு பக்கத்துல தான் உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி நார்தர்ன் சி, அதாவது அட்லாண்டிக் ஓஷன் அதெல்லாம் வருது. அந்த இடத்துல வந்து ரஷ்யாவினுடைய ஆதிக்கமும் சைனாவினுடைய ஆதிக்கமும் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சு வருது. ரஷ்யா தன்னுடைய போர்க்கப்பலை அந்த இடத்துல கொண்டு வந்து அடிக்கடி கொண்டு வந்து நிறுத்துறாங்க, நியூக்ளியர் சப்மரீன்ஸை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அதனால என்ன சொல்றாங்கன்னாக்கா, கிரீன்லாண்டுக்கும் யூரோப்புக்கும் நடுவில் இருக்க கடல் பகுதியில ரஷ்யா ஆக்கிரமிப்பு செய்யறதுனால அதை தடுக்கிறதுக்கும் அதை வேவு பார்க்கறதுக்கும் நான் வந்து அந்த இடத்துல அத்தாரிட்டியா நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கிரீன்லாண்ட்ல இருக்கிற மிலிட்டரி இது எல்லாமே அதிகப்படுத்திட்டு வராங்க. இன்னும் மேன்மேலும் வந்து ஒரு ரேடார், பவர்ஃபுல் ரேடார் வைக்கிறது, மிலிட்டரி பேஸ் கொண்டு வந்து வைக்கிறது, அதுக்கப்புறம் நேவல் பேஸையும் கொண்டு வந்து வைக்கிறது, இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளை அமெரிக்கா செஞ்சுட்டு இருக்கு. இதெல்லாம் செய்யும் போது அங்க லோக்கலா என்ன ஆகுதுன்னா, இந்த அமெரிக்க வீரர்களுக்கும் வழ எப்பவுமே இது தகராறு தான். எந்த நாட்டுல அடுத்த நாட்டு வீரர்கள் வந்தாலும், குறிப்பா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல அந்த உள்ளூர் நாட்டு மக்களுக்கு அது வந்து மிகப்பெரிய பிரச்சனை. எல்லா விதமான அட்டுழியங்களையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு ஈகோயிஸ்டிக்கா செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள அந்த பக்கமே போக விடுறது கிடையாது. இதெல்லாம் மிலிட்டரி ஏரியா, இங்க யாருமே வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த மக்கள், கிரீன்லாண்ட்ல இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு அடிக்கடி மீன் உரசல் வந்துகிட்டே இருக்கு, முட்டல் உரசல் எல்லாம் வந்துகிட்டே இருக்கனால அமெரிக்கா வந்து ரெண்டு ஒன்று பார்த்தாங்க, சரி இந்த இடத்த ஃபுல்லும் நம்மளே ஆக்குபை பண்ணிட்டா நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப முன்னெடுப்பு செஞ்சிருக்காரு. அதனாலதான் வந்து ட்ரம்ப் என்ன பண்ணிருக்காருனாக்கா, கிரீன்லாண்டை நான் எடுத்துக்க போறேன், நீயா கொடுத்துரு, வந்து சேர்ந்துக்கோ என் கூட, அப்படி இல்லை பார்ட் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு. இதுக்கு நடுவுல இதை வந்து ஒரு பறைசாற்றி, இதை வந்து ஒரு பரப்புரை செஞ்சு, இதை ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்கன்றாங்களா, அதுக்கு ஏத்த மாதிரி ட்ரம்ப் அவருடைய மகன், அவர் பேரு donald trump ஜூனியர் அப்படின்னு, அவர் வந்து ஒரு பிரைவேட் ஜெட்ல இங்கேருந்து கிரீன்லாண்டு போயிருக்காரு. கிரீன்லாண்டில் போய் இறங்கின உடனே ஏதோ வந்திருக்காங்க, அமெரிக்காலேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு மக்கள் சாதாரணமாக வருவாங்க இல்லையா, வந்து அவரோட இது விட்டு ஃப்ரெண்ட்ஷிப் அந்த ஹேண்ட் ஷேக் பண்ணி எல்லாம் கூட நின்று ஃபோட்டோலாம் எடுத்துட்ட உடனே அவர் அந்த ஃபோட்டோவை எப்படி வந்து பரப்புரை செய்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரீன்லாந்து மக்கள் வந்து அமெரிக்காவோட சேரத்துக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. மாகா அப்படின்னு, make America great again, M A G A அப்படிங்கிற ஒரு இதை வச்சு பாருங்க, அவங்களும் வந்து அமெரிக்காவை மேக் அமெரிக்கா கிரேட் அகைன்ன்ற இதுல வந்து அவங்களும் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பரப்புரை செஞ்ச உடனே அங்க இருக்கிற பல பேர் வந்து இதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. இதுக்கு பின்னணியில பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.